Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ஒன்பது கொடையவன் ராசியிலே இருக்கிறாருங்க.
இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள்.
சந்திர பகவான் ராசியிலே இருக்கிறார்.
உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க.
மேலும் நீச்சம் அடைந்து காணப்படுகிறாருங்க. நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டுள்ளது. இது தவிர மூன்றாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சூரியன் சனியும், ஐந்தாம் இடத்துல புதன் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே சந்தோ சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக தாங்க இருக்கணும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தை பெரிதாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே வியாபார ரீதியாக புதிய முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாங்க. சில முக்கியமான முடிவுகளை வந்து உங்க தொழில் ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுதுங்க. அந்த முக்கியமான முடிவுகள் காரணமாக தொழில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியம் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. பண வரவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில திருப்தியாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாத ஒற்றுமையான ஒரு குடும்ப வாழ்க்கை நீங்க அமைப்பெறுவீங்க. சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக சந்தோஷமான நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க நிறைய சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த நாள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நண்பர்களுடன் நீங்கள் தேவையான உதவிகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கு தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. நிதானமா செயல்படுங்க. உங்களுடைய அப்ரோச் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிதானித்து பொறுமையாக செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றிகள் வந்து சேரும். உங்களது சிந்தனையின் போக்கிலுக்கு ஒரு கவனமாக கடிவாளம் போட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கண்ட கண்ட விஷயங்களை உங்க மனசு யோசிக்கும், அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களுக்கு நன்மதிப்பு பெருகணும் அப்படின்னா உங்க செயல்பாடுகளை நீங்க வந்து கண்டிப்பாக முன்கோபத்தை வந்து காட்டக்கூடாதுங்க.
சில அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு டென்ஷனான மனப்போக்கிலே இருப்பாங்க. அந்த மாதிரியான முன்கோபம்லாம் இருக்கக்கூடாதுங்க. நீங்க நிதானித்து பொறுமையாக செயல்படுங்க, கோவப்படாம செயல்படுங்க. உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா இன்னைக்கு அதுக்கு உண்டான நல்ல ஆலோசனைகள், நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. ஆனா அது தொடர்பான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால விரயங்கள் உங்களுக்கு பொழுதுபோக்குகளுக்காக இன்னைக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக அதை நீங்க மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்கு, தாத்தா சொத்து பாட்டனார் சொத்துலாம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க நிதானித்து பொறுமையாக வேலை செய்யணுங்க. ஸோ நிதானம் பிரதானமான ஒரு தேவையாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்கிறத நீங்க மறந்துடாதீங்க நண்பர்களே. சந்தோஷமான நல்ல வாய்ப்புகள் வரும், நல்ல செய்திகள் வரும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது யூகங்கள் வந்து சரியாக இருக்குங்க. நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய தேர்வுகள் தான் இன்னைக்கு பெஸ்ட்டாக அமையும். ஸோ நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க ஃபைனலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. சில விஷயங்கள் வந்து நீங்க எதை செலக்ட் பண்றதுங்கிற கன்ஃபியூஷன் இருந்தது அப்படின்னா நிறைய பேர் நிறைய ஆலோசனைகள் தருவாங்க. ஆனா உங்களுடைய செலெக்ஷன் இன்னைக்கு சூப்பராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதுக்கு தான் உங்களுடைய செலெக்ஷனுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணுங்க. இன்றைய தினம் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய சில பிரச்சனைகள் நிறைய இருக்கும்போது அதுல நீங்க கண்டிப்பாக அதிகமான ஒரு பிளானை ஏற்படுத்திக் கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா அவருக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப அவசியங்க. உங்க காதலர் கூட அவருடைய வேலை பளு காரணமாக உங்களுக்கு நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் போகலாம். அதுக்காக நீ மன வருத்தம் அடைய தேவையில்லைங்க. பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில உங்க காதலர் உங்களுக்கான ஒரு அன்பை வந்து கொடுக்கல அப்படின்னாலும் நீங்க வந்து அன்பு செலுத்த மறந்துட கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் அது உங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் பண்ணும், உங்களுடைய வந்து காதலர் உங்களை கண்டுக்கலைன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தங்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை நீங்களும் திருப்பி செய்யக்கூடாது. அதை மட்டும் கவனமா இருங்க. குடும்பத்தினுடைய தேவைகள் என்னவோ அதற்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. குடும்பத்துக்காக நீங்க உழைக்கணுங்க. அதுக்காக நீங்கள் யோசிக்கிறது ரொம்ப முக்கியம். மக்கள் மத்தியில, குடும்ப மக்கள் மத்தியில எவ்வாறு மற்றவங்களை வந்து மதிக்கணுங்கிறத நீங்க மற்ற எல்லாருக்கும் கற்று தரக்கூடிய வகையில முன்மாதிரியாக நீங்க செயல்படணுங்க. ஒரு ரோல் மாடல் போல நீங்க செயல்படணும். இன்றைய தினம் அது மூலமாக தான் அனைவருடைய பார்வையிலும் நீங்கள் நல்ல குணத்தை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அனைவருக்குமே வந்து எவ்வளவு மதிப்பு கொடுக்கணுங்கிறத நீங்க கண்டிப்பாக செயல்பாட்டில் காட்டுறது ரொம்ப அவசியங்க. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் மிகுந்த சிரமத்துடன் அவரது வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் அவருக்கு உதவாமல் நீங்க வந்து உங்களுடைய இஷ்டப்படி நீங்க வாழ்வது கண்டிப்பாக எரிச்சல் ஏற்படுத்தி விடுங்கிறதுனால உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை நீங்கள் தயங்காமல் செய்து கொடுக்க ரெடியாக இருக்கணுங்க. அதன் மூலமாக தான் இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். ஸோ உங்க வாழ்க்கை துணை பிரச்சனைகளை வந்து உங்கள் பிரச்சனைகள் போல நினைத்து பாவித்து நீங்கள் வந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த நல்ல சூழ்நிலையை வந்து நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களுக்கான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உடல் ஆரோக்கியம் அதுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரும். உங்களது யூகமும் சரியாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் லாபகரமாக அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சில்வர் கலரை பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக சில்வர் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கணவன் மனைவி எடுக்கக்கூடிய அந்த புரிதல் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்கள் சிந்தனையின் போக்கில வந்து சிதற விடாம கவனமாக நீங்கள் வந்து கடிவாளம் போட்டு உங்கள் சிந்தனைகள் வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பொழுதுபோக்குக்காக கொஞ்சம் அதிகமான செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆலோசனைகள் நிறைய கிடைக்குங்க. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு வந்து குறைத்து செலவு பண்ணி உங்கள் பொழுதுபோக்குகள் வந்து நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா விரயங்கள் நிறைய இன்னைக்கு ஏற்படலாம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு முன்கோபத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. பொறுமையாக நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் உங்கள் வசமாகும். அற்புதமான ஒரு நாள். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க வாங்குறது அல்லது விற்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான எந்த விதமான பேச்சுவார்த்தைகள் எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.